ரஷ்யாவினுடைய செவன் ஃபோர் செவன் போயிங் விமானம் வந்து இறங்குதுன்னா ஒரு நாட்டுக்கு அரசியல் ரீதியாக ஏதோ முக்கியத்துவம் இருக்கிறது என்பது பகிரப்படும். தற்போது ரஷ்யா வழியாக ஈரானுக்கு இராணுவ தளபாடங்களைத்தான் இந்த போயிங் செவன் ஃபோர் செவன் கொண்டு வந்திருக்கலாம் என்கிற தகவல்களும் வெளியாகி இருப்பதை நம்ம பார்க்க முடியும். சீனா தொடர்ந்து ஈரானுக்கு ஆதரவாக பல சேட்டலைட் காட்சிகளை வெளியிட்டு வருகிறது. சீனா ஈரானுக்கு தேவையான அவர்களுடைய ஜே டுவெண்ட்டி வகையான தாக்குதல் விமானத்தை கொடுப்பதற்கு ஒப்புக்கொண்டிருக்கிறார்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளை, நம் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டுமாக என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு, பாலஸ்தீனத்தினுடைய காசா பகுதிகளில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவம் இரண்டு ஆண்டுகளுக்கு மேலாக நடத்தி வந்த ஒரு மாபெரும் யுத்தம் யுத்த நிறுத்தமாக மாற்றப்பட்டு இன்றோடு நூற்றி இருபத்தி ஐந்தாவது நாளை அடைந்திருக்கக்கூடிய இந்த தருணத்துல என்னவெல்லாம் நடக்கிறது காசாவில், காசாவையொட்டிய பாலஸ்தீன நிலப்பரப்பிலும் ஈரான் அமெரிக்காவுக்கு இடையிலும் என்னவெல்லாம் நடக்கிறது என்கிற செய்திகளை தான் நம்ம இந்த வீடியோலையும் பார்க்க இருக்கிறோம். நான் வெளியூரில் இருக்கிற காரணத்தினால தான் வீடியோக்கள் இந்த வடிவத்தில் தரப்படுகிறது. இன்ஷா அல்லாஹ் நாளை முதல் வழமை போன்ற வீடியோக்கள் நம்ம தருகிற அந்த பழைய குவாலிட்டி மெத்தட்லேயே தந்துருவோம். இன்னைக்கு மாத்திரம் பொறுத்து கொள்ளுங்க என்கிற கோரிக்கைகளோடு இன்றைக்கு வெளியாகி இருக்கக்கூடிய முதன்மை தகவல்கள் பிரகாரம் ரஃபா பார்டருக்கு உள்ளே இருந்து, அதாவது காசா பக்கம் இருந்து ஈஜிப்டுக்கும் அல்லது ஈஜிப்ட் பக்கம் இருந்து காசாவுக்கும் தாங்கள் நிர்ணயித்த எண்ணிக்கையை தவிர வேறு யாரையும் அனுப்ப முடியாது என்கிறது இஸ்ரேல். அதே நேரத்தில் நிர்ணயித்த எண்ணிக்கையில் உள்ள மக்களையாவது நீங்கள் அனுப்பணும் என்கிற கோரிக்கையை தான் பாலஸ்தீன விடுதலை அமைப்பினர் விடுத்து கொண்டிருக்கிறார்கள். இருநூறு பேரை நாங்கள் ஒவ்வொரு நாளும் இரண்டு பக்கமும் அனுப்புவோம்னு சொல்லியிருக்கிறாங்க. இரண்டு பக்கம்னு சொன்னால் காசாவிலிருந்து நூற்றி ஐம்பது பேரை வெளியேற்றுவோம், ஈஜிப்டில் இருந்து காசாவுக்குள்ள ஐம்பது பேரை தான் நாங்கள் அலௌடு பண்ணுவோம்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் இதுவரைக்கும் இதை கூட அவங்க நடைமுறைப்படுத்தலைங்கிறதுனால தான் அந்த கோரிக்கையை மீண்டும் மீண்டும் பாலஸ்தீன விடுதலை அமைப்பினர் முன்வைத்து வரக்கூடிய சூழல்ல காசாவுல தொடர்ந்து இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவம் தாக்குதல்களை நடத்தி வருகிறது. அந்த தாக்குதல்களை இன்றைக்கும் இதுவரைக்கும் மூன்று அப்பாவிகள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், ஷஹீதாகி இருக்கிறார்கள் என்கிற செய்திகளோடு படுகாயமடைந்தவர்களுடைய எண்ணிக்கை இதுவரைக்கும் வெளியிடப்படவில்லை என்பதையும் அல் ஜசீரா நமக்கு சொல்லக்கூடிய தகவல்களை நம்ம பார்க்க முடியும். இப்படியான ஒரு சூழல்ல தான் மத்திய கிழக்கு ஒரு பதட்டம் நிறைந்ததாகவே இருக்கிறது. மத்திய கிழக்குல அமெரிக்காவும் ஈரானும் ஒரு பேச்சுவார்த்தையை நடத்தி கொண்டிருந்தாலும் ஏற்கனவே அவங்க ஒரு பேச்சுவார்த்தை நடத்திக்கிட்டே இருக்கும்போது தான் இஸ்ரேல் ஈரான் மேல தாக்குதல் நடத்தி ஒரு யுத்தமாக அதை மாற்றி இருந்தார்கள். அதே வடிவத்துல தற்போதும் ஒரு யுத்தத்தை உண்டாக்குவதற்கு இஸ்ரேல் பல முயற்சிகளை செய்து கொண்டிருக்கிறது. இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு அமெரிக்காவுக்கு சென்றிருக்கிறார். அமெரிக்க அதிபரோடு மூன்று மணி நேரம் பேச்சுவார்த்தைகள் நடத்தி இருக்கிறார். இந்த பேச்சுவார்த்தைகள் எல்லாமே ஈரான் மீது நீங்கள் ஒரு தாக்குதலை நடத்த வேண்டும், அவர்களுடைய ஏவுகணை பலத்தை குறைக்க வேண்டும் என்பதுதான் அவருடைய பிரதானமான கோரிக்கையாக இருக்கக்கூடிய சூழல்ல தான் ஈரானுக்கு ரஷ்யாவினுடைய மிகப்பெரிய சரக்கு விமானமாக அறியப்படக்கூடிய போயிங் செவன் ஃபோர் செவன் என்கிற விமானம் வந்திறங்கி இருக்கிறது. இந்த விமானத்தை பொறுத்தவரையில் இது ஒரு சரக்கு விமானமாக பார்க்கப்பட்டாலும் ரஷ்யாவுக்கும் இன்னொரு நாட்டுக்கும் இடையிலான அரசியல் தொடர்பாகவே இந்த விமானம் தான் பார்க்கப்படும். ரஷ்யாவினுடைய செவன் ஃபோர் செவன் போயிங் விமானம் வந்து இறங்குதுன்னா ஒரு நாட்டுக்கு அரசியல் ரீதியாக ஏதோ முக்கியத்துவம் இருக்கிறது என்பது பகிரப்படும். அதே நேரத்தில் இந்த விமானத்துல நிறைய இராணுவ தளவாடங்கள், ஆபத்தை விளைவிக்கக்கூடிய குண்டுகள் சம்பந்தப்பட்ட விவகாரங்கள் இல்லாம டெக்னாலஜி சார்ந்த இராணுவ தளவாடங்களை இந்த விமானம் தான் சுமந்து வரும் என்கிற காரணத்தினால தற்போது ரஷ்யா வழியாக ஈரானுக்கு இராணுவ தளவாடங்களைத்தான் இந்த போயிங் செவன் ஃபோர் செவன் கொண்டு வந்திருக்கலாம் என்கிற தகவல்களும் வெளியாகி இருப்பதை நம்ம பார்க்க முடியும். இதே நேரத்தில் யுஎஸ்எஸ் ஆப்ரஹாம் லிங்கன் என்கிற அமெரிக்காவினுடைய போர் விமானம், விமானம் தாங்கி கப்பல் அரபிக்கடல்ல இருந்து சற்று முன்னேறி யமனுடைய எல்லைக்குள்ள வந்திருக்கக்கூடிய தகவல்கள் வந்திருக்கிறது. ஆல்ரெடி யமன்ல இருக்கக்கூடிய ஹவுதீஸுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையில ஒரு எழுதப்படாத ஒப்பந்தம் இருக்கிறது. நாங்க உங்களை தாக்க மாட்டோம், நீங்க எங்களை தாக்கக்கூடாது, எங்களுக்கு இஸ்ரேலுக்கும் தான் பிரச்சனைங்கிறது அவருடைய ஒப்பந்தமாக இருக்கக்கூடிய சூழல்ல தற்போதைய நிலையில ஈரானுடைய அச்சுறுத்தல்கள் இருக்கிறது என்று சொல்லக்கூடிய அமெரிக்கா, ஈரானை தாக்கப் போகிறோம் என்று சொன்ன அமெரிக்கா இப்போது எங்க வந்து நிக்கிறாங்கன்னு சொன்னா சம்பந்தப்பட்ட எல்லையை கொஞ்சம் தாண்டி ஈரான்ல இருந்து அவங்க ஆயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் பின்னாடி போயிட்டாங்க. போனவங்க யமனுடைய பார்டருக்குள்ள நிற்கக்கூடிய செய்திகள் இன்றைக்கு வெளியாகி இருக்கக்கூடிய சூழல்ல தான் இதுவரைக்கும் அமெரிக்காவினுடைய எம் கியூ நைன் வகையான ஆளில்லா விமானங்கள் இருபத்தி மூன்று விமானங்களை ஹவுதீஸ் சுட்டு வீழ்த்தி இருக்கிறாங்க என்கிற செய்திகளையும் இன்றைக்கு ஹவுதீஸ் வெளியிட்டிருப்பதை நம்ம பார்க்க முடியும். ஏன்னா நீங்க எங்களை சாதாரணமா எடை போட்டுறாதீங்க, நாங்க என்னெல்லாம் உங்களுக்கு அழிவு தந்திருக்கிறோங்கிறது எம் கியூ நைன் வகையான ஆளில்லா விமானம்ங்கிறது முப்பத்தி ஐயாயிரம் கிலோமீட்டருக்கு மேல நின்று உளவு பார்க்கக்கூடிய ஒரு விமானமாக பார்க்கப்படுகிறது, ஆளில்லா விமானமாக பார்க்கப்படுகிறது. அதை சுட்டு வீழ்த்த முடியாது, ரேடாருக்கு சிக்காது என்று சொன்ன நிலையில தான் இதுவரைக்கும் இருபத்தி மூன்று விமானங்களை சுட்டு வீழ்த்தி இருக்கிறது ஹவுதீஸ் குழு என்கிற செய்திகளும் வெளியாகி இருக்கக்கூடிய நிலையில திடீரென நேற்றைய தினம் சில சேட்டலைட் இமேஜ்கள் பரவுறதை நீங்க பார்த்திருப்பீங்க. சீனா தொடர்ந்து ஈரானுக்கு ஆதரவாக பல சேட்டலைட் காட்சிகளை வெளியிட்டு வருகிறது. அதுல ஒரு குறிப்பிடத்தக்க காட்சியாக அவங்க வெளியிட்டிருக்கக்கூடிய ஒண்ணு என்னன்னு கேட்டா, ஜோர்தான்ல அமெரிக்காவினுடைய போர்சஸ் எந்த இடங்கள் எல்லாம் தேட் நிறுவி இருக்கிறாங்கிறத அவங்க அறிவிச்சிருக்கிறாங்க. தேடுங்கிறது அமெரிக்காவினுடைய உயர் ரக ஏவுகணை தடுப்பு சிஸ்டமாக அறியப்படுகிறது. இப்ப இஸ்ரேலை பொறுத்தவரை அயன் டோம் வச்சிருக்கிறாங்க, ஏரோ சிஸ்டம் வச்சிருக்கிறாங்க. இது எல்லாமே பாலஸ்தீன விடுதலை அமைப்பாலேயே தோற்கடிக்கப்பட்டு விட்டது. அவங்க அது ஃபெயிலியருங்கிறது உணர்ந்ததுக்கு அப்புறம் தான் அமெரிக்கா தேர்டு சிஸ்டத்தை கொடுத்திருந்தாங்க. ஆனா அந்த தேர்டு சிஸ்டத்தை மீறித்தான் ஈரான் இஸ்ரேல் வார்ல ஈரான் இஸ்ரேலை பதம் பார்த்ததுங்கிறதெல்லாம் நமக்கு தெரியும். இந்த நிலையில தான் நிறைய ஜோர்தானுடைய பகுதிகளில் இந்த தேர்டு சிஸ்டத்தை கொண்டு போய் நிறுவி இருக்கிறாங்க. காரணம் என்னன்னா, ஈரான் ஒரு தாக்குதல் நடத்த நினைத்தால் இஸ்ரேல் மேல அட்டாக் பண்ணும்போது, ஈரான் மேல அமெரிக்கா அடிச்சாங்கன்னா ஈரான் இஸ்ரேலை அட்டாக் பண்ணும்போது ஜோர்தான் எல்லை வான் எல்லையை தாண்டி தான் அந்த தாக்குதல் நடத்தப்படும்ங்கிறதுனால ஜோர்தான் எல்லையிலேயே அதை தடுக்கிறதுக்கான முனைப்பாக அமெரிக்கா இதை செஞ்சிருக்கிறது என்கிறத நம்ம பார்க்க முடியும். அதை தாண்டி இன்றைக்கு வெளியாக இருக்கக்கூடிய இன்னும் ஒரு முக்கியமான செய்திகள்ல இஸ்பஹான் அணு மின் நிலையம், இது அமெரிக்காவினுடைய தாக்குதலுக்குள்ளாக்கப்பட்ட ஒரு அணு மின் நிலையம். அமெரிக்கா இங்கதான் ஈரான் வந்து அணுவை யுரேனியத்தை செறிவூட்டுறாங்கன்னு சொல்லி இந்த இடத்துலையும் அதே போன்று இன்னொரு இடத்துலையும் தாக்குதல் நடத்தி இந்த இஸ்பஹான் அணு நிலையத்தை நம்ம எடுத்துக்கிட்டோம்னு சொன்னா இதுல மூன்று சுரங்க பாதைகள் இருந்தது. இந்த மூன்று சுரங்க பாதைகள் அடையாளம் காணப்பட்டிருந்தது. இது வழியாகத்தான் இஸ்பஹானுடைய அந்த அணு நிலையத்துக்குள்ள போக முடியும் என்று சொன்னையில இன்றைக்கு வெளியாக இருக்கக்கூடிய சேட்டலைட் இமேஜ்கள் பிரகாரம், அமெரிக்காவினுடைய நியூயார்க் டைம்ஸ் சொல்லிட்டு இருக்கக்கூடிய செய்திகள் பிரகாரம், இந்த இஸ்பஹானுடைய அணு நிலையங்களுக்கு போகக்கூடிய வழி இருக்குது இல்லையா, சுரங்கப்பாதைகள், இந்த சுரங்கப்பாதைகள் மூன்றுமே அடைக்கப்பட்டிருக்கிறது, மொத்தமாக க்ளோஸ் பண்ணி இருக்கிறாங்க. தெற்கு எல்லை வழியாக ஒரு பாதை இருந்தது, அந்த பாதை இருந்த இடமே தெரியாம இருக்கிறது என்று இன்றைக்கு அந்த சேட்டலைட் இமேஜ்கள் தகவல் சொல்றதை பார்க்க முடியும். இதுல இருந்து இஸ்பஹானுடைய அணு நிலையத்துக்குள்ள போகிற வேறு ஏதோ ஒரு ரகசிய பாதையை ஈரான் தயாரித்திருக்கிறது, வளமையான பாதையில போக முடியாது என்கிற செய்திகள் தான் தெரிய வருகிற. அதே நேரத்தில் செறிவூட்டப்பட்ட யுரேனியம் இஸ்பஹானுடைய அந்த அணு நிலையத்துக்குள்ளேயும் இருக்கலாம். ஒரு யுத்தம் என்று வந்துட்டு வான்வழி தாக்குதல் ஊடாகவும் எந்த இடத்துக்கு அட்டாக் பண்றதுங்கிறத அவங்க அடையாளம் காண முடியாது. அதே நேரத்தில் தரை வழியாக உள்ள நுழைஞ்சா கூட யுரேனியத்தை, செறிவூட்டப்பட்ட யுரேனியத்தை வெளியில எடுத்துக்கிட்டு வர்றதுக்கு அவங்களுக்கு உள்ள போக முடியாம போயிரும் என்கிற ஒரு கன்ஃபியூஷனை உண்டாக்குறதுக்காக வேண்டிய ஈரான் இந்த காரியத்தை பார்த்திருக்கிறது என்கிற செய்திகளும் இன்றைக்கு வெளியாகி இருக்கிற. அதே நேரத்துல ஒரு சூப்பர் செய்தியாக வெளியாகி இருக்கக்கூடிய இன்னும் ஒரு செய்தி என்னன்னு கேட்டா, சீனா ஈரானுக்கு தேவையான அவர்களுடைய ஜே டுவெண்ட்டி வகையான தாக்குதல் விமானத்தை கொடுப்பதற்கு ஒப்புக்கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக உலகத்திலேயே மிக பயங்கரமான தாக்குதல் விமானமாக பார்க்கப்படுவது எஃப் தேர்ட்டி ஃபைவ் விமானங்கள், அதே போன்று எஃப் சிக்ஸ்டீன் வகையான விமானங்கள். எஃப் தேர்ட்டி ஃபைவ் விமானங்களை பொறுத்தவரையில் இது மத்திய கிழக்குல இஸ்ரேலை தவிர யார்ட்டையுமே கிடையாது. எஃப் பிப்டீன் வகையான விமானங்கள் ஆல்ரெடி பஹ்ரைன், ஜோர்டான் இது மாதிரி நாடுகளிடத்துல இருக்குது. அதே போன்று பாகிஸ்தான் வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனா ஒப்பந்தத்தோட பாகிஸ்தான் தாக்குதல் நடத்தும் போது இந்தியாவுக்கு தாக்குதல் நடத்தக்கூடாது, அதை வச்சு இந்தியாவுக்கும் அவனுக்கு தான் பிரச்சனை, ஆனா இந்தியாவுக்கு தாக்குதல் நடத்தக்கூடாது ஒப்பந்தத்துல அவன் கொடுத்திருப்பான். இந்த மாதிரி எஃப் பிப்டீன் வகையான விமானங்கள் இருந்தாலும் எஃப் தேர்ட்டி ஃபைவ் விமானங்கள் இஸ்ரேலை தவிர யார்ட்டையுமே கிடையாது. அப்படி இருக்கும்போது இப்ப சவுதி அரேபியா அமெரிக்காவோட ஒரு ஒப்பந்தம் போட்டிருக்காங்க, எங்களுக்கு எஃப் தேர்ட்டி ஃபைவ் விமானம் தரணும்னு சொல்லி அவங்களும் அதுக்கு ஒப்புக்கொண்டு இருக்கிறாங்க. இஸ்ரேலை நீங்க தாக்கக்கூடாது என்கிற மாதிரியான சில ஒப்பந்தங்களை பொறுத்து அது கொடுக்கப்படுகிறது என்கிற செய்திகளை நம்ம ஆல்ரெடி பார்த்திருக்கிறோம். இப்படியான சூழலில் எஃப் தேர்ட்டி ஃபைவ் விமானங்களுக்கு ஈடு கொடுக்கக்கூடிய எஃப் தேர்ட்டி ஃபைவ் விமானங்களை விட தொழில்நுட்ப ரீதியாக வல்லமை படைத்ததாக பேசப்படக்கூடியதான் ஜே டுவெண்ட்டி வகையான சீனாவினுடைய விமானங்கள். இந்த விமானங்கள் எஃப் தேர்ட்டி ஃபைவ் விமானங்களை எதிர்த்தாக்குதலும் நடத்தும். அதே போன்று எஃப் தேர்ட்டி ஃபைவ் விமானங்களுக்கு நிகராக இலக்கை சென்று தாக்குதல் நடத்தி அளிக்கக்கூடியது சீனா. இதைத்தான் பயன்படுத்துறாங்க. ஜே டுவெண்ட்டி வகையான விமானங்கள். ரஷ்யா வித்தியாசமா இன்னொன்றையும் பயன்படுத்துறாங்க. ஏன் எஃப் தேர்ட்டி ஃபைவ் விமானங்கள் ரொம்ப பிரபலமாக இருக்குதுன்னா அமெரிக்கா தானே எல்லா இடத்துலையும் தாக்குதல் நடத்துறான், சீனா அங்கேயும் போய் தாக்குதல் நடத்தினது கிடையாது. அதனால அது பிரபலம் கிடையாது. மற்றபடி அவர்கள் எஃப் தேர்ட்டி ஃபைவ் விமானத்துக்கு நிகராக அதற்கு மாற்றாகத்தான் இதை செய்திருக்கிறார்கள் என்பதை நம்ம புரிந்து கொள்கிறார். அதே நேரத்தில் ஈரானுடைய புரட்சி நடந்தது இல்லையா, அதாவது ஷாகு மன்னர் வெளியேற்றப்பட்டு ஈரானுடைய இப்ப இருக்கக்கூடிய ரெஜிமெண்ட் ஆட்சியை பிடித்து நாற்பத்தி ஏழு ஆண்டுகள் ஆகிவிட்டது. ஐஆர்ஜிசி உள்ளிட்ட பல இராணுவ பிரிவுகள் உருவாக்கப்பட்டு நாற்பத்தி ஏழாவது ஆண்டு நிறைவு நினைவு தினத்தை வந்து நேற்றைய தினம் ஈரான் முழுவதும் கொண்டாடினார்கள். ஈரானுடைய தூதுவராலயங்கள் வெளிநாடுகளில் பல நாடுகளிலும் கொண்டாடப்பட்ட நிலையில ஈரான்ல நடைபெற்ற நிகழ்வுல பேசிய ஈரானுடைய ஜனாதிபதி மசூத் பெசக்ஷியன் அவர்கள், அணு ஆயுதத்தை நாங்கள் தேடவில்லை, அணு ஆயுதம் எங்களுக்கு தேவையில்லை, ஆனால் நாங்கள் யுரேனியத்தை எங்களுடைய தேவைக்காகத்தான் செறிவூட்டி கொண்டிருக்கிறோம், எங்களுக்கு வந்து பவர் பிளானட்டுகளுக்கு தேவைக்கு தான் நாங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம், எனவே நாங்கள் ஒரு ஒப்பந்தத்துக்கு வருவதற்கு தயாராக இருக்கிறோம் என்கிற செய்திகளையும் நேற்று அவருடைய உரையில வெளியிட்டிருந்தார். எனவே சமாதான பேச்சுக்களுக்கு ஈரான் தெளிவாக வாயில் கதவுகளை திறந்து வைத்திருக்கிறது என்பதுதான் அதனூடாக தெரியக்கூடிய நிலையில ஈரானுடைய ஹொர்முஸ் ஜலசந்தி பகுதிகளில் இருந்து முடிந்த வரைக்கும் கப்பல்கள் பயணிப்பதை தவிர்த்துக் கொள்ளுங்கள், விலகி நில்லுங்கள் என்கிற செய்திகளை அமெரிக்கா இன்றைக்கு வெளியிட்டிருக்கிறது. இதெல்லாம் ஈரானுக்கு ஏதோ ஒரு வகையில் அவங்க தாக்குதல் நடத்துவதற்கு வாய்ப்பு இருக்கிறது என்கிற விதமாக பேசப்படக்கூடிய செய்திகளாக இருக்கிற நிலையில தான் நேற்றைய தினம் புதன்கிழமை அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப்பும் இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகுவும் சந்தித்து பேசியிருந்தார்கள். பேசுகிற போது மூன்று மணி நேரம் மூடிய அறைக்குள் தான் பேச்சுவார்த்தை நடைபெற்றது. வழமை மாதிரி பப்ளிக்ல மீடியா வச்சுக்கிட்டெல்லாம் டொனால்டு ட்ரம்ப் பேசல. மூன்று மணி நேரம் இந்த பேச்சுவார்த்தை நடைபெற்றது. என்ன பேச்சுவார்த்தை முழுமையாக நடைபெற்றது என்கிற தகவல்கள் இதுவரைக்கும் மொத்தமாக வெளியாகவில்லை. ஆனால் மூன்று மணி நேர பேச்சுவார்த்தைகளை நடத்திட்டு வெளியே வந்து மீடியாக்களுக்கு பேசும்போது சுருக்கமாக டொனால்டு ட்ரம்ப் என்ன சொன்னாருன்னா, நாங்க ஈரானோட ஒரு பேச்சுவார்த்தையை தான் நடத்திக்கிட்டு இருக்கிறோம், ஈரான் எங்களோடு சாதகமான பேச்சுவார்த்தை நடத்தும் என்று நாங்கள் எதிர்பார்க்கிறோம், எனவே அணு ஆயுதம் தொடர்பான ஒரு ஒப்பந்தம் எட்டப்படும் என்கிறத மட்டும்தான் அவர் சொன்னாரு. அது தவிர எங்களுக்கு இஸ்ரேல் வந்து நெருங்கிய நண்பர் தான் என்பதுதான் அவருடைய பேச்சில சுருக்கமாக சொல்லப்பட்ட விவகாரம். இதுல எங்கேயுமே ஈரானுடைய ஏவுகணைகள் பலம் தொடர்பாகவோ திரும்ப யுத்தம் பண்ணுவோம் என்று சொல்லியோ அட்டாக் பண்ணுவோம் இந்த மாதிரியான வார்த்தைகள் எல்லாம் அவர் பயன்படுத்தலை. இதுதான் அங்க இருக்கக்கூடிய சந்தேகமே. ஏன்னா இதே மாதிரியான ஒரு நிலைய தான் ஈரான் மேல தாக்கல் நடத்த முன்னாடியும் அவர்கள் கடைபிடித்திருந்தார்கள். இப்ப மூடிய அறைக்குள்ள மூணு மணி நேரம் பேசிட்டு வெளியே வந்து இதுதான் பேசணும்னு சொல்லும் போது வேறு எதையோ பேசியிருக்கலாம். ஈரான் அவங்க சுத்து போடுறதுக்கு வாய்ப்பு இருக்கிறது. ஒன்றோ ஹார்முஸ் ஜலசந்தி வழியாக இல்லாவிட்டாலும் வேறு வழியாக தாக்குதல் நடத்துவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஒன்றுமில்லை என்றால் இஸ்ரேல் தாக்கி அதற்கு பிறகு அமெரிக்கா அதை தொடர்வதற்கு வாய்ப்பு இருக்கிறது என்கிற ஒரு நிலைதான் பார்க்க முடிகிறது. எது எப்படி போனாலும் வெகு சீக்கிரத்திலேயே ஒரு யுத்தத்தை நோக்கி அமெரிக்கா நகர்வதற்கான ஒரு வழித்தடமாகத்தான் இதை பார்க்க முடிகிறது.
நாங்கள் யுத்தம் பண்ண மாட்டோம், பேச்சுவார்த்தை தான் என்று சொன்னாலும் ஈரானை அதை நம்பலை. எந்த நேரத்திலும் ஒரு யுத்தம் நடக்கலாம் என்கிற நம்பிக்கையில் தான் இருக்கிறார்கள். பொறுத்திருந்து பார்ப்போம் என்னவெல்லாம் நடக்கிறது என்பதை. பாலஸ்தீனம் வெற்றி பெற வேண்டும், பாலஸ்தீனம் சுதந்திரம் அடைய வேண்டும், பாலஸ்தீன மக்களும் நம்மை போன்ற நிம்மதியானவர்களாக மாற வேண்டும், வாழ வேண்டும் என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு முடித்துக் கொள்கிறேன். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.